வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. நடந்து முடிந்த GROUP-4 எக்ஸாமினேஷன்ஸ் ஏன் ரீ எக்ஸாமினேஷன்ஸ் மறுதேர்வு வேண்டும்? மோஸ்ட்லி நீங்கள் மற்ற எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மறுதேர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சாரார் வந்து தேர்வு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மறுதேர்வு வந்து யாருமே இதை அப்போஸ் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது முதன்மையான காரணம் எல்லாருக்கும் தெரியும். GROUP-4 தேர்வில் பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் வந்து ரொம்ப கேவலமாக இருந்ததுன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ஸ்டாண்டர்டாக இருந்ததுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ இதில் இன்னொன்று கவனிக்கணும், இதில் நெகட்டிவ் மார்க் கிடையாது. அப்போது நெகட்டிவ் மார்க் கிடையாது அப்படிங்கும்போது அப்போ இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம், தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் அப்போது ஏதோ கெஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதோ பிங்கி பிங்கி பாங்கி போட்டிருப்பாங்க தெரியுங்களா. அப்போது அவங்களுக்கு தான் மதிப்பெண் கிடைக்கும், அவங்க வேலைக்கு போவாங்க. ஒரு சரியான மதிப்பீடாக இது இருக்காது. அடுத்து வந்து தேர்வாணையத்தில் மதுரையில் மட்டும் ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். அது மதுரையில் மட்டும் நடந்த சம்பவம் போதுமா? நமக்கு தெரியும், போன நீட் எக்ஸாமினேஷனில் அது இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த சமூக ஊடகங்களோட ஏஜில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கொஷின் பேப்பர் ரிலீஸ் ஆச்சுன்னா எல்லாருக்கும் அடுத்த சில நொடிகளிலே போய் சேர்ந்துடும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் நமக்கு வரவே இல்லை, என்ன நடந்தது எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இந்த குரூப் தேர்வில் சரியான பணியாளர்களை சிறப்பான முறையில் வந்து செலக்ட் பண்ணி பணி அமர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ரீ எக்ஸாமினேஷன்ஸ் கண்டிப்பாக நடக்க வேண்டும். அந்த ரீ எக்ஸாமினேஷன் வெரி ஷார்ட் பீரியடில் நடத்தலாம், சரிங்களா. ரொம்பலாம் டைமே தேவையில்லை, எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பண்ணவங்க தான், சரிங்களா. ஈவன் TNPSC நடந்தால் நினச்சதுன்னா ஒரு 15 நாள்லேயே நடத்த முடியும். அவங்களுடைய இதெல்லாம் தூக்கி போட்டுறணும், சரிங்களா. ரீ எக்ஸாமினேஷனுங்கிறது அவங்க ஒரு ப்ரெஸ்டீஜாக பார்க்கலாம். ரீ எக்ஸாமினேஷனுங்கிறது நீங்கள் பண்ண தவறுதலா அப்படின்னு சொல்ல முடியாது, சரிங்களா. கொஷின் செட்டர்ஸ், சரிங்களா, அவங்க பண்ண இதனால தான் கேட்குறோம். அதனால் இது வந்து தேர்வு ஆணையத்தின் தவறா அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே ஒழுங்காக கொடுக்கறது இல்லையே, அதானே இப்போ பிரச்சனையே. ஸோ இதற்காகவும் இந்த மறுதேர்வு மற்றும் வரக்கூடிய GROUP-2, 2A தேர்வுகளில் வந்து ஒரு சீர்தன்மை, ஏன்னா பொது தமிழ் இருக்குது, ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது, ப்ரிலிம்ஸுக்கு மெயின்ஸுக்கு தான் இப்போ எடுத்துட்டாங்க. ஸோ அது குறித்தும் வந்து ஒரு தேர்வர்கள் நம்ம வந்து காவல் நிலையத்தில் பர்மிஷன் வாங்கியாச்சு, கமிஷனர் அலுவலகத்தில் பர்மிஷன் வாங்கியாச்சு. ஸோ தேர்வர்கள் அனைவரும் ஒன்று கூடவும் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20ஆம் தேதி பழங்கானத்தில் சுப்பிரமணியம் POLICE ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் நடராஜ் தேட்டர்கிட்ட, பெரியார்லேருந்து டுவர்ட்ஸ் திருப்பரங்குன்றம் வரலாம், ஒரு 3 கிலோமீட்டர். ஆரப்பாளையத்துலேருந்து திருப்பரங்குன்றம் வர்ற வழியில் 3 கிலோமீட்டர் தான். ஸோ எங்கேருந்து வரலாம், திருமங்கலத்துலேருந்து வரலாம். ஸோ அங்கே தான் நார்மலாக எல்லா அந்த மீட்டிங்ஸ்லாம் நடக்கும், சரிங்களா. ஸோ அங்கே நடத்துறதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கோம். இது ஒரு அறவழி கூட்டம் தான், மீடியாலாம் வருவாங்க, இதை பற்றி நம்ம சொல்லுவோம், மக்களுக்கு சென்றடையும். அதே சமயத்தில் ட்விட்டர்லேயும் ட்ரெயின் பண்ண உள்ளோம், அதே மாதிரி இமெயிலும் பண்ண உள்ளோம். ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே தேர்வர்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. ஞாயிற்றுக்கிழமை பழங்கானத்தில் சந்திக்கலாம்.